சிட்டுக்குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவை இனத்தைச் சேர்ந்த உயிரினமாகும். இந்தியாவில் இவை வீட்டுக்குருவிகள், அடைக்கலக் குருவிகள், ஊர்க்குருவிகள், சிட்டுக்குருவிகள் ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. பெரும்பாலான பகுதிகளில் காணப்படுகிறது. சிட்டுக்குருவி ஒரு சிறிய பறவையாகும். பொதுவாக இதன் நீளம் 100 சென்டிமீட்டரும் எடை 100லிருந்து 150 கிராமும் இருக்கும். சிட்டுக்குருவி குஞ்சு வெளிர் பழுப்பு நிறம் மற்றும் சாம்பல் நிறத்தில் காணப்படுகிறது. சிட்டுக்குருவிகள் பிரகாசமான கருப்பு, வெள்ளை மற்றும் பழுப்பு அடையாளங்களுடன் காணப்படும். சிட்டுக்குருவிகள் தானியங்கள், புழு, பூச்சிகள் போன்றவற்றை உணவாக உண்ணும் அனைத்துண்ணி வகையைச் சார்ந்தது. சிட்டுக்குருவிகள் வாழ்நாள் சுமார் 13 ஆண்டுகளாக இருக்கிறது. மரங்களிலும் வீடுகளின் மறைவான இடங்களிலும் வைக்கோல் போன்ற மெல்லிய பொருட்களால் கூடு கட்டி வசிக்கின்றன. சுற்றுச்சூழல் மாற்றங்களாலும் அலைபேசியில் இருந்து வெளிவரும் மின்காந்த அலைகளின் தாக்கத்தினாலும் சிட்டுக்குருவி இனம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பல்லுயிரியலை பாதுகாக்க சிட்டுக்குருவிகள் முக்கியமானவை. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 20ஆம் தேதி உலக சிட்டுக்குருவி தினம் கொண்டாடப்படுகிறது. சிட்டுக்குருவியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பல நாடுகள் அஞ்சல் தலைகள் வெளியிட்டு பெருமைப்படுத்தியுள்ளன. சிட்டுக்குருவி உள்ளிட்ட அனைத்து பறவைகளுக்கும் கம்பு, அரிசி, கோதுமை போன்றவற்றையும் வெயில் காலங்களில் தண்ணீரையும் நமது வீட்டின் வெளியில் வைக்கலாம். இது நம்மால் செய்ய முடிந்த சிறு உதவியாக இருக்கும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.